ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஸோ இப்போது சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் வந்து நடந்து முடிஞ்சுது. கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கிங்குக்கான டோர்னமெண்ட்டில் இருக்கார். அதை பற்றி பேசலாம் அப்படின்னு ரிங்குக்கு வரும்போதே வைப்பர் ராண்டி ஆர்டன் வந்துட்டார். பேசுறதுக்கு எந்த விதமான ஸ்லாக்கும் கொடுக்கல. அப்போது ராண்டி ஆர்டன் வந்த உடனே ரிங்கை பார்த்து, மக்கள் எல்லாருமே நீங்கள் இந்த வாரம் ரா பார்த்துருப்பீங்கன்னு நினைப்பீங்க. இந்த வாரம் ரால என்னுடைய நெருங்கிய நண்பர்களான ஜே ஊசோ மற்றும் கோடி ரோட்ஸ் நேருக்கு நேர் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரில் யார் வெற்றி பெற போகிறா, என் கூட யார் மோத போகிறா அப்படிங்கிற மிகுந்த எதிர்பார்ப்போடு நான் பார்த்தேன். ஃபைனலி அந்த மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் வந்து வின் பண்ணிட்டான். என்னுடைய லெகசி லீடர், என்னுடைய லெகசி ஃப்ரெண்ட், பெஸ்ட் ஃப்ரெண்ட் கோடி ரோட்ஸுக்கு கூட நான் வந்து கிங்குக்கான டோர்னமெண்ட்டில் மோத போகிறேன். பட் கோடி, இது என்னுடைய சான்ஸ், நான் தான் கிங்காக மாற போகிறேன். ஜான்சனுக்கு அகேன்ஸ்டாக சம்மர் ஸ்லாமில் மோத போய் நான் 15 டைம் சாம்பியன் ஆவேன். இது உன்னுடைய நேரம் கிடையாது. பட் இருந்தாலும் இது ஒரு டோர்னமெண்ட் மேட்ச், இன்னும் நான் வெற்றி பெறலை. அதுக்கு முன்னாடி என்னுடைய வெற்றியை பற்றி நான் சொல்ல மாட்டேன். அண்ட் சவுதி அரேபியா நான் உங்களை நேசிக்கிறேன். அண்ட் கோடி ரோட்ஸ் இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ்க்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாரு. இந்த வாரம் ரால ஜே ஊசவன் எதிர்த்து வின் பண்ண அந்த மேட்ச் என்னுடைய கெரியரில் மறக்க முடியாத மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கோடி ரோட்ஸ் பேச ஆரம்பிக்கும் போது டெக்னிக்கல் இஷ்யூ அப்படிங்கிற காரணத்தினால சவுதி அரேபியாவால் கோடி ரோட்ஸ் என்ன பேசினார் அப்படிங்கிறத டெலிகாஸ்ட் பண்ண முடியலை. பட் ஆனால் கொஞ்சம் பேசினார். அங்கே உள்ள ஃபேன்ஸ் வந்து மொபைலில் ரெக்கார்ட் பண்ணாங்க. அதில் என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏ ராண்டி, நீ சொன்ன மாதிரி லெகசி லீடராக இருக்கலாம், லெகசி ஃப்ரெண்டாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். அதை இப்போ நீ ஒதுக்கி போட்டுரு. இது நைட் ஆஃப் சாம்பியன் கிங்குக்கான டோர்னமெண்ட்டாக நடக்குது. நீ சாம்பியனாக ஆக போறியா, நான் சாம்பியன் ஆக போகிறேனா அப்படிங்கிறது இல்லை. யார் சீனா கூட மோத போகிறோம் அப்படிங்கிறதா மெயின். ரெண்டு பேரும் ஒவ்வொரு டைம் மோதி ஒவ்வொரு டைமும் தோற்று போயிருக்கிறோம். இது நம்மளுடைய ஃபைனல் டைம். கண்டிப்பாக என்னால் முயற்சி பண்ணுறேன், நீயும் முயற்சி பண்ணிக்கோ. எக்ஸ்கியூஸ் மீ, ஏதாவது டெக்னிக்கல் இஷ்யூ ஆகிட்டா சாரி மக்களே. இந்த இடத்துல நான் அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம்னு நினச்சேன், டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா தன்னோட ஸ்பீச்சை ஆஃப் பண்ணிட்டாரு. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.